என் அன்பின் பிரியமே, இந்த விடியலில் உன் அப்பன் முருகன் உனக்காக கொண்டு வந்திருப்பது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல. ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வ வாக்கு. நிச்சயமாக இன்றிரவே பலிக்கின்ற அதிர்ஷ்ட வாக்கு. அதனால் என்னவென்று தாமதப்படுத்தாமல் என் குழந்தை நீ கேட்கும் பட்சத்தில் உன் கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கை முழுமைக்கும் முழுமையாக நிறைந்து நிற்கின்றேன். உன் அப்பன் என்னை நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றியையும் உனக்கான நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் கடந்து நாம் நமக்கான வெற்றியினை உறுதி செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறோமானால் அந்த இடத்தில் நமக்கு தெய்வம் துணை நிற்க வேண்டும். கந்தன் சிரித்த முகத்தோடு உன்னை கண்டு இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். முருகா, நீ சிரிக்கலாம், ஆனால் நான் சிரிக்கின்ற மனநிலையில் இல்லையே என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் உன் அப்பன் சொல்வது ஒன்றுதான். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் அது நீ நினைத்தால் உனக்கானது. என்னவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொண்டால் அது உன்னுடையது. அதனால் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, இதையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு இனி நடக்கப் போவது எல்லாம் என்ன என்பதனை சற்று நீ சிந்தித்து விட்டால் போதும். உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல வெற்றியின் பாதையில் பயணிக்க தொடங்கி இருக்கிறாய். இன்று என் வார்த்தைகளை கேட்டு அந்த வெற்றியிலிருந்து ஒரு துளியளவும் பின் வாங்கி விடாமல் உனக்கான நல்ல விஷயத்தை நீ பெறப்போகின்றாய். யார் உன்னை இந்த வாழ்க்கையில் மிகுதி அவமானத்திற்கு ஆளாக்கினார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ வேண்டும். உன்னை நான் வாழ வைக்க வேண்டும். தடுமாற்றங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இல்லை. இந்த தடுமாற்றங்களை கடந்து உன்னை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது.
உன் அப்பன் முருகன் நான் உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீ தயக்கம் காட்டுவாயானால் அந்த இடத்தில் உன்னுடைய வெற்றி இன்னொருவருடையதாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. எதற்குமே கலங்குவதும் எதற்குமே வருந்துவதும் கூடாது. அதை மட்டும் செய்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து அதற்கான உச்சகட்ட விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உன்னை சுற்றி நடப்பது என்ன, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்ன என்பதனை அந்த நொடி முதலே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ யோசிக்கலாம், இந்த கந்தன் நம்மை தேடி வருகின்றார், நமக்கான வார்த்தைகளை சொல்கின்றார். ஆனால் நாம் மட்டும் ஏன் அத்தனை விஷயங்கள் இருந்த பிறகும் கூட அவை எல்லாவற்றையும் தாண்டி வந்து நின்று தெய்வத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தெய்வத்தின் முன்னிலையில் நமக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறதா என்பது போன்ற சிறு சிறு சந்தேகங்கள் எல்லாம் என் பிள்ளைக்கு எழும் பொழுது நீ சொல்ல வேண்டியது எல்லாம் என்ன தெரியுமா? தெய்வத்தினுடைய நாமங்களை மனதார உச்சரித்து விட்டாயானால் அந்த இடத்தில் உன் வெற்றி உனக்கு உறுதி செய்யப்படும். ஓம் சரவண பவ என்று என் பிள்ளை நீ மனதார வாய் திறந்து சொல்லும் பொழுதெல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் இழந்துவிட்ட ஒரு விஷயத்தை நிச்சயமாக மீட்டெடுப்பாய். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்பதற்கு முக்கிய காரணமே உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களின் வாழ்க்கை சூழ்நிலைகள் என்னவாக இருந்தாலும் அதை எண்ணி வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று நீ புரிதலாக வைத்திருக்க வேண்டும். இந்த கந்தன் நீ நினைத்த நேரத்தில் மட்டுமல்ல, கந்தன் நினைத்த நேரத்திலும் உன்னை தேடி வருவான் என்பதனை மறக்காதே. நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது அத்தனை உதவிகளையும் நீ சரியாக சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்காக யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி புலம்பியது எல்லாம் உனக்கு நினைவில் இருக்கிறதா? யாருமே இந்த வாழ்க்கையில் இல்லை என்பதனை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் பலவிதமான மனிதர்களை இழந்திருக்கின்றது இந்த வாழ்க்கை. இதையெல்லாம் நேரில் அப்படியே தெளிவுபடுத்தி காண்பிக்கிறது இந்த கந்தனின் அன்பு. நீ ஆசைப்பட்டதை விடவும் வெற்றி என்ற ஒன்றை உனக்கு நான் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் எதிர்பார்த்து எண்ணியாலும் எதிர்பார்த்த சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும். எந்த நொடியிலும் மாறிய வாழ்க்கையை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வந்த உறவுகளினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன் வெற்றியை கண்டு பொறாமைப்படுகின்ற இவர்களுக்கு நீ மேலும் மேலும் மிகப்பெரிய வெற்றியை தொட்டு காண்பிக்க வேண்டும். என் பிள்ளையை, எப்பொழுதுமே ஒரு வெற்றியை நீ தொட்டுவிட்டால் உடனே எல்லாம் முடிந்து விட்டதாக நினைத்துவிடக்கூடாது. அத்தோடு வாழ்க்கையில் எதுவும் முடியவில்லை. என் குழந்தையே, அடுத்த வெற்றியினுடைய துவக்கம் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி பெறக்கூடிய வெற்றியை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தையும் உனக்கான நல்லதொரு மாற்றங்களையும் நீ உருவாக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இதுவரையிலும் உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்ததோ அது இந்த கந்தனால் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது உனக்கு என்ன கிடைத்திருக்கின்றதோ அதுவும் இந்த கந்தன் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனக்கு கிடைக்கப் போவதும் இந்த அப்பனால் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதனால் எதற்கும் கலங்காமல் நல்ல பிள்ளை போல வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ இருக்கும் பட்சத்தில் கந்தன் உன்னை தேடி வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் அப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துவதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நடக்கக்கூடிய விஷயங்களை சரியாக உன்னுடையதாக நடத்தி உன்னை வாழ்க்கையின் மிகப்பெரிய உச்சத்திற்கு உன் அப்பன் நான் அழைத்துச் செல்வேன் என்பதனை மறந்து விடாதே. நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இனி பெறக்கூடிய விஷயங்களை நினைத்து சந்தோஷமாக இரு. நீ ஆசைப்பட்டதை விட இந்த வாழ்க்கை உனக்கு இதைவிட மிகப்பெரிய மகிழ்ச்சியை வைத்து காத்து கொண்டிருக்கின்றது. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இனி உனக்கு நடக்கப் போவது அத்தனையும் இந்த வாழ்க்கையின் உண்மைகளை பற்றி தெளிவாக எடுத்துச் சொல்வதற்காகத்தான். என்னாலும் நலமோடு வாழ என் குழந்தைக்கு இந்த கந்தனின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.